சிவனின் கண்ணீர்னு சொல்லப்படுற ருத்ராட்சத்தை பத்தி நமக்கு நூறு சந்தேகங்கள் இருக்கு நான் நான்வெஜ் சாப்பிடுறேன் நான் போடலாமா பெண்கள் ருத்ராட்சம் போடலாமா தூங்கும்போது போது கழட்டி வைக்கணுமா ஒரே ஒரு ருத்ராட்சம் போடலாமா இல்ல மாலையா தான் போடணுமா இந்த கேள்விகளுக்கு பயந்துட்டே பல பேர் ருத்ராட்சம் அணியாம இருக்காங்க ருத்ராட்சம்ங்கிறது ஒரு சாதாரண கொட்டை இல்லை அது ஒரு சக்தி அதை முறையா எப்படி பயன்படுத்துறது அறிவியல் என்ன சொல்லுது ஆன்மீகம் என்ன சொல்லுது இந்த வீடியோவை முழுசா பாருங்க உங்க அத்தனை சந்தேகமும் இன்னைக்கு தீர்ந்துடும் முதல் கேள்வி யார் அணியலாம் பதில் ரொம்ப சிம்பிள் யார் வேண்டுமானாலும் அணியலாம் சாதி மதம் வயது பாலினம்னு எந்த பாகுபாடும் சிவனுக்கு கிடையாது குழந்தைகள் அணியலாம் ஞாபக சக்திக்கு பெண்கள் தாராளமாக அணியலாம் மன அமைதிக்கு சிலர் பெண்கள் மாதவிடாய் பீரியட்ஸ் நேரத்துல அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனா இயற்கையான அந்த விஷயத்தை சிவன் தீட்டா பார்க்கல ருத்ராட்சம் நமக்கு ஒரு கவசம் கவசத்தை எப்பவும் கழட்டக்கூடாது ஆனா உங்க மனசுக்கு சங்கடமா இருந்தா அந்த மூணு நாட்கள் மட்டும் கழட்டி வைக்கலாம் அது உங்க தனிப்பட்ட விருப்பம் ஒற்றை ருத்ராட்சமா மாலையா அடுத்த சந்தேகம் ஒன்னு போடலாமா இல்ல மாலையா போடலாமா ஒற்றை ருத்ராட்சம் இதை நீங்க ஒரு தாயத்து மாதிரி நினைச்சுக்கலாம் இது உங்களுக்கு ஒரு ஃபோகஸ் கொடுக்கும் ஆனால் ஒற்றை ருத்ராட்சம் அணியும் போது அது ரொம்ப சக்தியானதுங்கிறதால சரியான குருவோட வழிகாட்டுதல் இருந்தா நல்லது ருத்ராட்ச மாலை ருத்ராட்ச மாலை ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு பீட்ஸ் இதுதான் எல்லாருக்கும் சிறந்தது பெஸ்ட் ஃபார் எவ்ரி ஒன் குறிப்பா பஞ்சமுக ஃபேஸ் ருத்ராட்ச மாலை இது உங்க உடம்பை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும் எதிர்மறை ஆற்றல் கண் திருஷ்டி அண்டாது எந்த முகம் சிறந்தது ருத்ராட்சத்துல ஒன்று முகம் முதல் இருபத்தி ஒன்று முகம் வரை இருக்கு நான் எதை போடணும் இது பலரோட கேள்வி ஐந்து முகம் இதுதான் பொதுவானது சிவபெருமானின் அம்சம் ஆண் பெண் குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் இதை அணியலாம் இது உங்க உடல் நலத்தையும் மனநலத்தையும் சமநிலையில் வைக்கும் ஒரு முகம் இது ரொம்ப அபூர்வம் இது அதிகாரத்தையும் பெரும் சக்தியையும் கொடுக்கும்னு தொண்ணூறு சதவீதம் ஒரு முக ருத்ராட்சம் போலியானது கௌரி சங்கர் இரண்டு ருத்ராட்சம் இயற்கையாகவே ஒட்டி இருக்கும் இது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நல்லது புதுசா அணியறவங்க கண்ணை மூடிக்கிட்டு ஐந்து முக ருத்ராட்சம் அணியிறது தான் பெஸ்ட் ஒரிஜினல் வர்சஸ் போலி கண்டுபிடிப்பது எப்படி இன்னைக்கு மார்க்கெட்ல பிளாஸ்டிக் மற்றும் மரக்கட்டையில செஞ்ச போலி ருத்ராட்சங்கள் அதிகமா இருக்கு இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க தண்ணீரில் போட்டால் மூழ்கணும் காசு நடுவில் வச்சா சுத்தணும்னு ஆனால் இதெல்லாம் முழுமையான டெஸ்ட் கிடையாது ஏன்னா காயாத உண்மையான ருத்ராட்சம் தண்ணியில் மிதக்கும் ஈயம் பூசப்பட்ட போலி ருத்ராட்சம் காசு வச்சா சுத்தும் சிறந்த வழி என்ன எக்ஸ்ரே ருத்ராட்சத்தை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா உள்ளே இயற்கையான அறைகள் கம்பார்ட்மெண்ட்ஸ் தெரியும் நம்பிக்கை சரியான நம்பிக்கையான இடங்களில் வாங்குவதுதான் சிறந்தது ரோட்டு கடையில் பத்து ரூபாய்க்கு கிடைப்பது பெரும்பாலும் போலியாகத்தான் இருக்கும் ருத்ராட்சத்திற்கு உயிர் ஊட்டுவது எப்படி கடைசியா ருத்ராட்சம் வாங்கின உடனே கழுத்துல போடலாமா கூடாது அது கடையில் பல பேர் கை வந்திருக்கும் அதோட எனர்ஜி குழப்பமா இருக்கும் அதுக்கு நீங்கள் உயிரூட்டணும் வாங்கின ருத்ராட்சத்தை இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல அல்லது நெய்யில் ஊறவைங்க அப்புறம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பசும்பாலில் ஊறவைங்க கடைசியா நல்ல தண்ணில கழுவிட்டு விபூதி பூசி ஓம் நம்ம சிவாய்டன்னு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு போடுங்க அப்போதான் அது வெறும் கொட்டையா இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கற கவசமாக மாறும் விதிகள் உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள் இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி நான் கறி சாப்பிடுறேன் தம்மு அடிக்கிறேன் தண்ணி அடிக்கிறேன் நான் போடலாமா உண்மையா சொல்லணும்னா ருத்ராட்சம் அணிவது உங்களை தீய பழக்கங்களில் இருந்து வெளியே கொண்டு வரத்தான் உள்ள போக இல்ல நீங்க ருத்ராட்சம் போட்டா அந்த வைப்ரேஷன் காரணமா இயல்பாவே உங்களுக்கு கெட்ட பழக்கங்கள் மேல நாட்டம் குறையும்னு சொல்றாங்க இருந்தாலும் ருத்ராட்சத்தின் புனித தன்மைக்காக நான்வெஜ் சாப்பிடும்போது கழட்டி வச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சு குளிச்சுட்டு அணியலாம்னு சில பெரியவங்க சொல்றாங்க ஆனா சிலர் உணவுக்கும் பக்திக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க மது நிச்சயம் தவிர்க்கிறது நல்லது ஏன்னா இந்த போதை வஸ்துக்கள் உங்க உடம்போட எனர்ஜியை குறைக்கும் ருத்ராட்சம் எனர்ஜியை கூட்டும் ரெண்டும் மோதும் போது உங்களுக்கு தான் கஷ்டம் சோ ருத்ராட்சம் அணிஞ்சா படிப்படியா இந்த பழக்கங்களை விட முயற்சி பண்ணுங்க அறிவியலும் பராமரிப்பும் ருத்ராட்சம் உடம்போட உரசும் போது அது ஒரு விதமான மின்காந்த ஆற்றலை எலக்ட்ரோமேக்னடிக் ப்ராப்பர்ட்டி உருவாக்கி நம்ம பிளட் பிரஷரை பிபி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சயின்ஸ் சொல்லுது பராமரிப்பு தினமும் குளிக்கும் போது ருத்ராட்சம் மேல தண்ணி படுறது ரொம்ப நல்லது சோப் படாம பாத்துக்கோங்க சோப் பட்டா ருத்ராட்சத்தோட துவாரங்கள் அடைச்சிக்க வாய்ப்பு இருக்கு மாசத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் அல்லது நெய்யில ஊற வச்சு சுத்தம் பண்ணுங்க அப்போதான் அது உடையாம ஸ்ட்ராங்கா இருக்கும் முடிவுரை ருத்ராட்சம் சிவபெருமானோட ஒரு அங்கம் அதை அணியறதுக்கு பயப்படாதீங்க நான் தப்பு பண்ணிட்டா என்ன ஆகுமோன்னு நினைக்காதீங்க ருத்ராட்சம் ஒரு தண்டனை கொடுக்கிற கருவி இல்ல அது உங்களை பாதுகாக்கிற நண்பன் தைரியமா அணியுங்க நம்பிக்கையா இருங்க ஓம் நம சிவா